திமுக அரசின் தவறுகளை கேள்வி கேட்பவர்களை வழக்கு தொடர்வோம் என்ற உருட்டல் மிரட்டல்களுக்கு எல்லாம் பாஜக அஞ்சாது என தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து தமிழக மின்சார வாரியத்துடனான வழக்கு காரணமாக அதானி நிறுவனத்திற்கு வழங்கப்படாமல் இருந்த கட்டணத்தை திமுக ஆட்சியில் வழங்கியதை ஒப்புக்கொண்ட அமைச்சரை பாராட்டியே தீர வேண்டும் என்றும், தனது வார்த்தை விளையாட்டின் மூலம் அதானி நிறுவனத்துடன் தமிழக மின்சார வாரியத்துடனான ஒப்பந்தங்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதை மறைக்க முயற்சிக்கிறார் என்றும் கூறியுள்ளார். மேல்முறையீட்டு ஆணையத்தின் உத்தரவின்படியே ஐநூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் கட்டணம் செலுத்தியதாக கூறும் அமைச்சர் செந்தில் பாலாஜி, கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மேல்முறையீட்டு ஆணையத்தின் அதே உத்தரவை தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நிராகரித்ததை மறந்துவிட்டார் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மையில் அதானி நிறுவனத்திற்கு செலுத்திய மொத்த கட்டணம் என்ன என்பதை அமைச்சர் வெளிப்படையாக தெரிவிப்பாரா என்றும், ஐநூற்றி அறுபத்தி எட்டு கோடி என்பதன் கணக்கு விவரங்கள் என்ன என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். யூனிட் மின்சாரம் ஏழு ரூபாய் ஒரு பைசாவிற்கு வாங்கப்பட்டது அதானி நிறுவனத்தின் கடந்த நிதியாண்டின் நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் போது எந்த அடிப்படையில் ஐந்து ரூபாய் பத்து பைசாவிற்கு ஒரு யூனிட் மின்சாரம் என்று திமுக ஆட்சியில் கொள்முதல் செய்வதாக அமைச்சர் குறிப்பிடுகிறார் என்றும் சந்தேகம் எழுப்பியுள்ளார். தனியார் நிறுவனங்களிடம் திமுக அரசு எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை என்று கூறிவிட்டு நடுத்தர மற்றும் நீண்டகால ஒப்பந்தங்கள் அடிப்படையில் மின்சாரம் யூனிட் ஒன்றிற்கு மூன்று ரூபாய் நாற்பத்தி ஐந்து பைசா முதல் ஐந்து ரூபாய் முப்பத்தி ஒரு பைசா முதல் வரை தனியார் நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்தங்கள் மூலமாக கொள்முதல் செய்யப்படுகிறது என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார் என்றும், இந்த தனியார் நிறுவனங்களில் அதானி நிறுவனம் உள்ளதா இல்லையா என அவர் விளக்கமளிக்க வேண்டும் என்று கோரியுள்ளார். அதை விடுத்து அரசின் தவறுகளுக்கு மக்களின் வரி பணத்தை எடுத்துச் செலவிடும் போது மக்கள் நலன் சார்ந்த கேள்விகள் எழத்தான் செய்யும். அதற்கு பதிலளிக்க வேண்டியது அரசின் கடமை. அதை விடுத்து வழக்கு தொடர்வோம் என்ற உருட்டல் மிரட்டல்களுக்கு எல்லாம் தமிழக பாஜக அஞ்சாது என அதில் அவர் தெரிவித்துள்ளார்.